இப்போ புரட்சி எம்ஜிஆரை பாராட்டுறதோ இல்லை திரு ஜெயலலிதா பாராட்டுறதோ அவருடைய என்ன பிரிஞ்சிருக்குது, அந்த கூட்டணி இப்போ இல்லாமல் இருக்குது. அதனால் தனியாக BJP போகிற போது அதிமுக ஓட்டுகளை பிரிக்க முடியுமாங்கிறதுக்காக அந்த உள்நோக்கத்தோட அவர் பேசியிருக்கலாம்.
பிரதமர் வந்து
நீ என்ன என்ன பெரிய யோக்கிய மாதிரி மூணு வருஷம் பார்க்கல நீ சொல்ற, நீ யார் சர்டிஃபிகேட் கொடுக்குறது? சர்டிஃபிகேட் கேட்டானா
அண்ணா ஒரு சனே அண்ணா ஒரு சங்கண்ணே
அண்ணா அண்ணா அண்ணா
வேலை பாரியா?
அண்ணா இங்க அண்ணா அண்ணா விடுங்கண்ணா.
சீமான் பேசுற மாதிரி சீமான் பேசுற மாதிரி கெட்ட வார்த்தையில பேசினா தான் நீ எல்லாம் அடங்குவா போட்டுருக்கு.
அண்ணா அண்ணா விடுங்க அண்ணா
என்ன கேள்வி கேட்குற? யாரை பார்த்து கேட்குற?
அண்ணா பிரதமர்
நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்ற, அல்லது யாருக்கோ அடிமையா சொல்ற.
நான் போய் சொல்ல சார், அப்படி கிடையாது சார். சார் நீங்க கடந்த மூணு
ஆமா, அப்படிதான் நான் சொல்லுவேன்.
அண்ணா ஒரு சங்கண்ணே
பிரச்சனை என்ன வேணாலும் கேட்பியா?
சார் அப்படி
அண்ணா பிரதமர் வந்து
ஆ, அப்படி நிறுத்து, பேச்சை நிறுத்து,
கிடையாது சார்.
அண்ணா அண்ணா
பேச்சை நிறுத்து. உனக்கு நீ கேட்கறதெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு.
வந்து வழக்கமாகவே வந்து பிரதமர் வந்தாலே ஒரு பிரபலமான நபர்கள் வந்து இப்போ சேருவாங்க சேருவாங்கன்னு சொல்றாங்க. அந்த வரிசையில் உங்களையும் சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவனை செருப்பால் அடிப்பேன். சீமான் மாதிரி பேசுறேன்னு நானும் முடிவு பண்ணிட்டேன். என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா என்னுடைய பதில் இப்படி தான் இருக்கும். நீங்கள் போய் இப்போ ஸ்டாலினை பார்த்து கேட்பீங்களா? கேளுங்களேன் போய். அங்கேயே பின்னாடி எல்லாம் போட்டு பொத்திடுவான். எவனாவது ஒருத்தன் இந்த ஊடகம் பேரில் வச்சுக்கிட்டு ஐயாயிரம் பேர் வியூவர்ஸை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூமில் உட்காந்துக்கிட்டு பொழப்பு நடத்துகிறான். நானும் பேட்டி கேட்டால் கொடுக்குறேன், பாவம் பொழைச்சிட்டு போகிறாங்கன்னு.
பாஜகவினர் திட்டமிட்டே செய்யறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க எவன் செய்தாலும் எனக்கு அது கவலை. எவனோ ஒருத்தன் செய்யறான் ஊடகத்தில், உங்களுக்கு என்ன வந்தது?
சார் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வந்து மதிமுக திமுக வேட்பாளர் போட்டியிட அதிக வாய்ப்புகள் சொல்றாங்க. அப்போ காங்கிரஸ் இடம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அதிக வாய்ப்புன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
வட்டாரங்க, திமுக வட்டாரங்க, அறிவாளி வட்டாரம்.
இல்லை, அதிக வாய்ப்பு என்ன திமுக ஒரு ஆளை சொல்லுங்களேன், பேர் சொல்லி. இன்னாரும் கூட சொன்னாருன்னு.
அது சொல்ல முடியாதுல்ல சார், சோர்ஸ் எப்படி சார் வெளியே சொல்றது?
அது என்ன சோர்ஸ் உங்களுக்கு?
அவர் இவர் அமைச்சர் நேரு பையனே சொல்லியிருந்தாரு, அருண் நேரு, திருச்சி பெரம்பலூர் எது கொடுத்தாலும் நான் போட்டியிடுவேன் அப்படின்றாரு.
சோர்ஸே இல்லாமல் சொன்னீங்கன்னா என்ன இப்படிலாம் சொல்லி நானும் பார்த்தேன். அவர் சொன்னதை கட்சி என்ன சொல்றதோ அதை கேட்பேன்னு சொன்னார். நாங்களும் அதான் சொல்கிறோம், கட்சி என்ன சொல்கிறதோ அதை கேட்போன்னு தான் சொல்கிறோம். சரி, அதில் ஒன்றும் தவறே கிடையாதுங்க. எந்த க கூட்டணி நேரத்தில் கூட்டணி பேசும்போது திமுக சார்பில் போட்டியிடணும்னு திமுக நண்பர்கள் சொல்கிறதோ அல்லது கூட்டணியில் இருக்கிற சக கட்சியை சார்ந்த தோழர்கள் எங்களுக்கு கொடுத்தா பரவாயில்லன்னு கேட்குறதோ அதற்கான உரிமை எல்லா கட்சிக்கும் இருக்கிறது. திமுகவாக இருக்கட்டும், முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும், அல்லது மதிமுகவாக இருக்கட்டும், யார் வேணாலும் கேட்கலாம். இவங்களுக்கெல்லாம் இருக்கிற உரிமை ஏற்கனவே எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா? ஏற்கனவே நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டில் ஜெயிச்ச எங்களுக்கு கிடையாதா? சிட்டிங் எம்பியாக இருக்கிற எங்களுக்கு கிடையாதா? அதனால் நாங்கள் ஏற்கனவே எம்பியாக இருக்கோம், போனதை வெற்றி பெற்றிருக்கோம். எங்களுக்கு இந்த தொகுதி வேணும்னு கேட்கறதுல எங்களுக்கும் நியாயம் இருக்குது. எம்பி சிட்டிங் எம்பிங்கிற முறையில் நாங்கள் தான் போட்டியிடுவேன்னு சொல்கிறதுக்கு எனக்கும் உரிமை இருக்கிறது. அதனால் இந்த தொகுதியில் தான் போட்டியிடுவோம். காங். சார்பில் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கிறது. இறுதி வடிவம் வரும்போது உங்களுக்கே தெரியும்.
திருச்சி நாடாளுமன்ற, அதாவது திருச்சி எம்பியை காணவில்லை, கண்டா வர சொல்லுன்னு சொல்லி போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
அது நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்கள் என்ன இப்போ எத்தனை பார்க்குறீங்க? என்ன காணலையா? நீங்கள் நீங்கள் என்ன ரிப்போர்ட்டர்? நீ தான் பார்க்குறீங்களா ஃபஸ்ட்டு?
இல்லை சார், நான் நிறைய வாட்டி இப்போ ரீசெண்ட் எலெக்ஷன் டைம்ல தான் பார்க்குறேன், அது கூட உங்களை பார்த்தது இல்லை.
நீங்கள் ஏன் எலெக்ஷன் அஞ்சு வருஷம் எதுவும் இப்படி இப்படி சொன்னீங்கன்னா எப்படி உண்மை எங்கே சொல்கிறீங்க?
உண்மையை தான் சார் சொல்கிறேன்.
நீ எங்கே இல்லை நீ உண்மை சொல்லையா பொய் சொல்ற?
சார் கேட்டாரு, அதனால சார்
நீ நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்ற, அல்லது யாருக்கும் அடிமையா சொல்ற.
நான் போய் சொல்றேன் சார், அப்படி கிடையாது சார். சார் நீங்க கடந்த மூணு வருஷமா
ஆமா, அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏயா மூணு வருஷமா இல்லை, நான் அஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
என்ன வாக்குவாதம் பண்ணிட்டு
நீ பார்க்கல நீ சொன்னா நீ ஊர்ல இல்லைன்னு அர்த்தம்.
சார், அப்படி
இருக்கோம்.
இல்லை நீ யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்றேன்னு அர்த்தம்.
கிடையாது சார்.
வேற ஆள் வேற ஆள் நீ விடு.
தம்பி தம்பி சுமார் சுமார் தம்பி சுமார்.
அண்ணே பிரதமர் வந்து தமிழ்நாட்டு
உனக்கு உனக்கு உங்கள் மாதிரி சீமான்
அண்ணா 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 இங்க
பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்பெல்லாம்
சீமான் பேசுற மாதிரி சீமான் பேசுற மாதிரி கெட்ட வார்த்தையில பேசினா தான் நீ எல்லாம் அடங்குவா போட்டுருக்கு.
விடுங்கண்ணா, அண்ணா அண்ணா விடுங்கண்ணா, அண்ணா அண்ணா விடுங்கண்ணா, அண்ணா
என்ன கேள்வி கேட்குற? யாரை பார்த்து கேட்குற?
அண்ணே பிரதமர் வந்து
நீ என்ன என்ன பெரிய யோக்கிய மாதிரி மூணு வருஷம் பார்க்கல நீ சொல்ற. நீ யார் சர்டிஃபிகேட் கொடுக்குறது? ஒரு சர்டிஃபிகேட் கேட்டானா
அண்ணா ஒரு சண்ணே, அண்ணா ஒரு சங்கண்ணா,
அண்ணே அண்ணே
வேலையை பாரியா?
அண்ணா ஒரு சங்கண்ணா,
அண்ணே பிரத அண்ணே
பிரஸ் எல்லாம் என்ன வேணாலும் கேட்பியா?
சார் அப்படி
அண்ணே பிரதமர் வந்து
ஆ,
கிடையாது சார்.
தமிழ்
அப்படி நிறுத்து, பேச்சை நிறுத்து,
அண்ணே
அண்ணா அண்ணா
பேச்சை நிறுத்து. உனக்கு நீ கேட்கறதெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அண்ணே
இஷ்டம்னா இடையில போயிட்டே இரு.
அண்ணே
நீ யார்? எந்த பேப்பர், எந்த எந்த டிவி, எந்த டிவியா நீ?
சார் போஸ்டர் பொது இடத்துல ஒட்டி இருக்கு சார்.
எந்த டிவி அது சொல்லு.
ஏபிபி நாடு சார்.
ஏபிபி ஆகுது ஓபிபி ஆகுது, போயிட்டே இரு, வேலையை பார்த்துட்டு.
அண்ணா பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்பெல்லாம்
உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அண்ணா ஒரு சங்கண்ணா.
மரியாதையாக கேட்டால் மரியாதையாக பதில் சொல்லுவேன்.
சார் திருச்சியில ஒட்டிருக்காங்களேன்னு கேட்டேன்
அண்ணே பிரதமர்
நிறுத்தியா திருச்சியில் ஒட்டுறதுக்கு ஏயா எல் தமிழ்நாடு
சார்.
ஏ திலீப் ஏன்பா?
முழுவதும்
அண்ணா அண்ணா ஒரு சண்ணா, அண்ணா ஒரு சண்ணா,
அண்ணே அண்ணே
ஒரு இல்லை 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 அதனால ஒரு நிமிஷங்க முடிச்சு அவர் கேட்குறாருல, ஒரு
அண்ணா வேணாண்ணா, அண்ணா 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 வேணாங்கண்ணா, அண்ணா அண்ணா விடுங்கண்ணா,
அண்ணே
நிமிஷம். தமிழ்நாடு முழுவதும் எதிர்கட்சிகளின் சார்பில் எம்பி படங்களை போடாமல் எல்லா தொகுதியிலையும் எம்பியை காண ஒட்டியிருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் BJP அதிமுக காரங்க எல்லா திருச்சியில் மட்டும் இல்லை, எல்லா தொகுதி போய் பார்த்துட்டு வாங்க. என்ன எல்லா தொகுதியிலையும் எம்பியை காணோம், எம்பியை காணோம்.
முப்பத்தொன்பது ஒட்டி இருக்கு.
எல்லா எம்பி என்ன அமெரிக்காவை போயிட்டாங்க. எல்லா எம்பி இங்கே தான் கொஞ்சம் இந்த திமுக எம்பி, காங்கிரஸ் எம்பி, எல்லா எம்பி இங்கே தான் இருந்தோம். எனக்கு என்னன்னா, நீ பார்க்கலன்னா, நீ வராமல் போயிட்டேன்னா நான் வழி நிறுத்தமா? நீ எப்படி சொல்லலாம் நான் பார்க்கல ரெண்டு வருஷமா இப்போ தான் பாத்தீங்க, நீ எப்படி சொல்லலாம்?
அண்ணே பிரதமர்
நீ என்ன அரசியல்வாதியா? எனக்கு எதிர்கட்சியா நீ?
அண்ணா ஒரு சண்ணா, அண்ணா ஒரு சண்ணா.
அண்ணே
பேப்பர்காரன்னா பேப்பர்காரன் மாதிரி, டிவிக்காரன் டிவிக்காரன் மாதிரி கேள்வி கேட்கணும்ல.
பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்பெல்லாம் முன்னாள் மறைந்த தலைவர்களை பற்றி புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு. திருச்சிக்கு வந்தப்ப விஜயகாந்தை பற்றி பேசினாரு. நேற்று எம்ஜிஆர் ஜெயலலிதா தான் சிறப்பாக தமிழ்நாடு ஆட்சி செஞ்சாங்கன்னு பேசுறாரு. அவங்க கட்சி ஓட்டுகளெல்லாம் கவர்றதுக்காக அப்படி பேசுறாருன்னு நினைக்கிறேன்.
ஏங்க, ஒரு பிரதமர் வராரு, பாராட்டுறாரு, பேசுகிறாருங்கிறது அவருடைய உரிமை. அது அவர் என்னெல்லாம் பேசுகிறோன்னு நம்மளை சொல்லியா கொடுக்க முடியும்? நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பிரதமர் வராரு, அவருக்கு தோன்றதை பேசுகிறாரு, இஷ்டப்படுறதை பேசுகிறாரு. தேர்தல் நேரம் ஓட்டுக்காகவும் பேசுவார். இந்த மாதிரி பெரிய தலைவர்கள், செல்வாக்குள்ள தலைவர்களை பற்றி பாராட்டி பேசுனா அவர்களுடைய வாக்கு வங்கியில் கவர முடியுமாங்கிறதுக்காக உள்நோக்கத்திலையும் பேசலாம். ஆனால் அவர் என்ன பேசுகிறாரோ அதுக்கு அவர் தான் பொறுப்பே தவிர நாம் அவர் எழுதி கொடுத்து பேச வைக்க முடியாது.
அண்ணா குறிப்பிட்டு அதிமுக வந்து இப்போ மூணு நாளாக பிரிஞ்சிருக்க நேரத்தில் அந்த தொண்டர்களை வந்து தன் பக்கம் இழுக்கணுங்கிறக்காம அப்படி பேசிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இவ்வளோ நாள் பேசலையே, இதுக்கு முந்தியெல்லாம் வரும்போது பேசலை இல்லையா? இப்போ புரட்சி எம்ஜிஆரை பாராட்டுறதோ இல்லை திரு ஜெயலலிதா பாராட்டுறதோ அவருடைய என்ன பிரிஞ்சு இருக்குது, அந்த கூட்டணி இப்போ இல்லாமல் இருக்குது. அதனால் தனியாக BJP போகிற போது அதிமுக ஓட்டுகளை பிரிக்க முடியுமாங்கிறதுக்காக அந்த உள்நோக்கத்தோடு அவர் பேசியிருக்கலாம், அல்லது உள்நோக்கத்தோடு தான் பேசியிருக்கார் என்று சொல்லலாம்.
வந்து வழக்கமாகவே வந்து பிரதமர் வந்தாலே ஒரு பிரபலமான நபர்கள் வந்து இப்போ சேருவாங்க சேருவாங்கன்னு சொல்றாங்க. அந்த வரிசையில் உங்களையும் சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவனை செருப்பால் அடிப்பேன்.
அது மாதிரி சொல்கிறவனே செருப்பால் இனிமேல் சீமான் மாதிரி பேசுகிறேன்னு நானும் முடிவு பண்ணிட்டேன். என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்டிங்கன்னா என்னுடைய பதில் இப்படி தான் இருக்கும். ஏன்ட்ட ஐம்பது வருஷம் அரசியலில் இருக்கிற என்ன நீங்கள் உங்களுக்கு என்ன உங்கள் நீங்கள்லாம் ரிப்போர்ட்டர்ஸு இருபத்தஞ்சி முப்பது இருக்கும், உங்களுக்கு முந்தி முப்பது வருஷத்துக்கு முந்தைய அரசியலில் இருக்கேன். யார்கிட்ட என்ன கேட்குறேன்னு ஒரு தரம் வேணும். நீங்கள் போய் இப்போ ஸ்டாலினை பார்த்து கேட்பீங்களா? கேளுங்களேன் போய். அங்கேயே பின்னாடி இருக்கலாம் போட்டு பொத்திடுவான். என்ன ஒரு விவஸ்தை வேணுமில்ல? விவஸ்தை இல்லாமல் கேட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? எவனாவது ஒருத்தன் இந்த ஊடகம் பேரில் வச்சுக்கிட்டு ஐயாயிரம் பேர் வியூவர்ஸை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூமில் உட்காந்துக்கிட்டு பொழப்பு நடத்துகிறான். நானும் பேட்டி கேட்டால் கொடுக்குறேன், பாவம் பொழைச்சிட்டு போகிறாங்கன்னு. நிறையா சேனலுக்கு நான் தான் பேட்டி கொடுக்குறேன். வேறு யாரும் போய் தனியாக ஒன் டு ஒன்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் கொடுக்குறது போய் தொலைஞ்சு போகிறான், வாழ்ந்துட்டு போகிறான்னு தான் சொல்கிறேன். சில பேர் அதை நம்பியே இருக்கான் பாவம், அதில் ஏதாவது வருமானம் வரும், காசு வரும், போயிட்டு போகிறான்னு கொடுக்குறேன். அந்த மாதிரி சில பத்திரிகைகளில் சில பேர் வந்து கண்டதை போட்டுட்ருக்கான். அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள், ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதில் எல்லாம் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது, போடவும் கூடாது. நான் எங்காவது போகிறது இருக்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன உங்களுக்கு ஏன் நீங்கள் ஏன் முந்திக்கிட்டு எங்காவது அனுப்ப பார்க்குறீங்க?
சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி.
அதனால் நீங்கள் நினச்சாலும் அனுப்ப முடியாது. அதனால் எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணணும்னு.
அது மாதிரி செய்யறது அது பாஜகவினர் திட்டமிட்டே செய்யறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க எவன் செய்தாலும் எனக்கு அது கவலை. எவனோ ஒருத்தன் செய்கிறான் ஊடகத்தில், உங்களுக்கு என்ன வந்தது? அவன் கொடுக்குறான், அவன் அவனுக்காக கொடுக்குறான்னு வச்சுங்க. யாரோ எதிர்கட்சிகள் BJP சொல்கிறாங்க, அதிமுக சொல்கிறாங்க, யாரோ சொல்கிறாங்க. நீங்கள் அதை வரைஞ்சு கட்டிட்டு என்கிட்ட கேட்காத செய்யணும்ல, போட்டு போட்டு கேட்குறீங்களே.
இல்லை, இதனால் தேர்தலில் வாக்கு பாதிக்கும்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.